நீ நேராடு.
இப்போ JS நம்ம Bharat hydro pushup PTO spreader பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரெட்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராலி மாரி வச்சிருப்பாங்க. இது ஸ்ப்ரெட் பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா புஷ்அப் அந்த ஜாக்கி மூலியமா வச்சு புஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி நம்ம இந்தியாவிலே நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலிண்டர் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தள்ளிட்டே போகும். தள்ளிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா பின்னால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ப்ரெட்டர் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வால்வும் இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளவு தெளிச்சுக்கலான்றத இதுல பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுதான் தெளிக்கணும், இவ்வளவுதான் அதிகமா தெளிக்கணும்னா அதிகமா வச்சுக்கலாம், கம்மியா தெளிக்கனாலும் கம்மியா வச்சுக்கலாம். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ல வச்சுக்கலாம்.
அது டிஸ்டன்ஸுக்கு தகுந்த போலயா நான் அப்படி.
ஆமா, டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சைடுல பார்த்தீங்கன்னா 22 அடி வரைக்கும் தள்ளலாம். ரெண்டு பக்கமும் 22 அடி 22 அடி தள்ளும் போது டிராக்டர் பார்த்தீங்கன்னா இந்த பிடிஓ டிப்பரோட அகலம் பார்த்தீங்கன்னா 5, இந்த சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா 5 அடி இருக்கும். நம்ம சைட்ல தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா 22 அடி 22 அடி அடிக்கும். மொத்தமா பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி பிடிஓ ட்ராலி போகும்போது பார்த்தீங்கன்னா 50 அடி தெளிச்சு வரும்.
குறைஞ்சபட்சம் எவ்வளோண்ணா அது இல்லைங்க?
குறைஞ்சபட்சம் நம்ம என்ன கூட இது தெளிக்கலாம். அதாவது ஒரு 10 அடி தெளிக்கிறனாலும் வச்சுக்கலாம், நம்ம 15 அடி தெளிக்கிறனாலும் வச்சுக்கலாம்.
ஒரு 10 அடி.
இதுல அட்ஜஸ்ட்மெண்ட்.
ஓகே ஓகேண்ணா. இதில் ஹைட்ராலிக் ஆயிலு?
ஹைட்ராலிக் எல்லாம் நம்ம இதுல நம்ம இது புஷ் பண்றது தள்ளுறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர்ல இருந்து நம்ம தெளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியா டேங்க் வச்சு கீழே பம்பு கொடுத்துருக்கணும்.
டிராக்டர்லேருந்து. சரிண்ணா. இது பிடிஓ மூலியமாக இதாகுதுண்ணா?
ஆமா, இது வந்து பிடிஓ மூலியமா இது பாத்தீங்கன்னா அந்த பம்புக்கு ரன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிடிஓ சாஃப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் நம்ம ஈரத்துல எங்கன்னா மாட்டிக்கிட்டாலோ அது பண்ணும்போது இது பிடிஓ ட்ராலியாவும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே.
ஏன்னா ஈரத்துல மாட்டிக்கிட்டாவோ பிடிஓ போட்டு நம்ம இந்த ட்ராலி பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்ப கை காமிச்சாரு வண்டி எடுத்து அப்ப பாத்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா தூக்கி எதுவும் எருவு கொட்ட முடியாதுன்னா அதனால பார்த்தீங்கன்னா டோர் ஓபன் பண்றது தனியா சிலிண்டர் மாதிரி ஓபன் பண்ணி போய்க்கலாம். அந்த புஷ் பண்ற ஸ்பீடு வர வர பார்த்தீங்கன்னா எருவு கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
ఎప్పుడు కాదు, ఇది వచ్చేసి
அந்த
పోవడానికి.
పీటీ వస్తుంది కాదు, నేను చెప్తాను మీకు. అన్న పీటీ వస్తుందా? ఓకే, అది ఉంది, ఇది చూడండి, పీటీ వస్తుంది. నేను మీకు ఎక్స్ప్లెయిన్ చేస్తే రన్ అవుతుంది.
பிடிஓ போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லோவா வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவா கொஞ்சம் தூரத்துல தெளிக்கும். நம்ம கொஞ்சம் ஸ்பீடு அங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளவு தூரத்துல அடிக்கிற ஸ்பீடு வைக்கும் ஒரு வாட்டி போகும்போது 50 அடி வரைக்கும் தெளிக்கும். டோட்டலா 50 அடி வரைக்கும் தெளிக்கும்.
இதான் ஃபுல் ஸ்பீடாண்ணா?
மாட்டு சாணம்.
ஸ்லோ பண்ணுங்க.
கொஞ்சமா வச்சு.